அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஃபுல்லாக ஆசனாஸ் தான் பார்த்தோம். அதில் பெண்களுக்கு தைராய்டு பிரச்சனை தீர்க்கிற ஆசனாஸ்லாம் பார்த்தோம். இந்த வீடியோலையும் நம்ம ஆசனாஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை மோட்டிவேஷனாக வச்சுக்கோங்க. கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், கற்றுக்குறோம். Welcome back. இப்போ நம்ம பார்க்க போகிற ஆசனத்தோட பேர் வந்து திரிகோண ஆசனம். இந்த ஆசனத்தில் நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் இந்த ஆசனம் பண்ணிட்டு இருப்பாங்க. பெரியவங்கள இருந்து சின்னவங்க வரைக்கும் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒரு பார்க்கோ பீச்சோ எங்கே போனாலும் இந்த ஆசனத்தை பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா இது வந்து எல்லாராலையும் பண்ணக்கூடிய ஒரு ஆசனம் தான். ஆனால் வந்து இது வந்து ரொம்பவும் பயன் தரக்கூடிய ஒரு ஆசனம். நம்ம எல்லா ஆசனத்தையும் வந்து பண்ணும்போது முன்னாடியும் பின்னாடியும் வளைவோம். இது வந்து முதுகு வளத்தை வந்து முதுகு தண்டோட வளத்தை வந்து வலிமை பண்ணுறதுக்காக இந்த ஆசனத்தை நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு மேட்டை விரிச்சிக்கின்னு மேட்டை விரித்து மேட்டு மேலே நின்றுக்கிறோம். நின்றுக்கிட்டு காலை வந்து ஒரு 1.5 அடிக்கு அகலமாக வச்சுக்கோங்க. அகலமாக வச்சுக்கிட்டு இது வந்து எப்படின்னா நம்ம வந்து முன்னாடி பின்னாடி வளைய போகிறதில்ல, பக்கவாட்டில் வளையிறதால வந்து இந்த ஒரு ஆசனத்தில் தான் வந்து பக்கவாட்டில் வளைச்சி பண்ண போகிறோம். முதுகு வந்து சீராகும், முதுகு தண்டு வந்து சீராகி நிறைய பயன்கள் வரும். அந்த பயன்கள்லாம் என்னென்னு அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கிழக்கு திசையை பார்த்து நின்றுக்கோங்க. அதாவது வந்து சூரியன் இருக்க திசையை பார்த்து நின்றுக்கோங்க. 1.5 அடி விரிச்ச மாதிரி காலை விரிச்ச மாதிரி விரிச்ச நிலையில நின்றுட்டு ஃபஸ்ட்டு இந்த லெஃப்ட் ஹேண்ட் இருக்குங்களா, இடது கையை வந்து இடது காலை வந்து முட்டியை வளைக்காம போயிட்டு கீழே போய் தொட போகிறோம். அப்படியே வந்து பக்கவாட்டில் வளைச்சி போய் தொட போகிறோம். தொட்டுட்டு நம்ம இந்த வலது கை இருக்கு பார்த்தீங்களா, வலது கை வந்து தேடணும் எங்கே இருக்குது அப்படின்னு நேராக நீட்டிட்டு அந்த கை எங்கே இருக்குதுன்னு நம்ம தேட போகிறோம். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் நிலை. அதை எப்படி பண்ணுறதுன்னு பாருங்க. டோருக்கியா டோருக்கு ஒரு கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையை வந்து தேடி இந்த கையை பார்க்க போகிறோம். அப்படியே ஒரு இடது அப்படியே இயல்பு நிலைக்கு வந்துடுங்க. ஃபர்ஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் வலி பயங்கரமாக இருக்கும். இந்த முதுகு சைடு, இந்த கை சைடு, இந்த எல்லா சைட்லையுமே வந்து வலி இருக்கும். வலியை பார்க்காதீங்க. பழக பழக அந்த வலி இருக்கவே இருக்காது. ஆனால் தினமும் இது பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு முதுகு வலி எல்லாமே வந்து சரியாயிடும். முதுகு வலியோ இடுப்பு வலியோ எது இருந்தாலும் வந்து உடனே சரியாகும்னு நினைக்காதீங்க. டெய்லியும் பண்ணி பாருங்க. ஆனால் வந்து ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம எப்படி இடது பக்கம் பண்ணோமோ அதை அப்படியே வலது பக்கம் அதே மாதிரி வளைஞ்சி வலது கையை எடுத்துகிட்டு போய் வலது காலை தொடுறோம். அதே மாதிரி வந்து இடது கையை வந்து தேடுறோம். அதுதான் அடுத்த இது. அதே மாதிரி தான் அதே மாதிரி வளைச்சி எடுத்துகிட்டு போய் நின்று நின்று அப்படியே வந்து கையை மேலே தூக்கி இந்த கை எங்கே இருக்குன்னு தேடுறோம்.
இது பார்க்கறதுக்கு இந்த இடத்துல நம்ம இந்த சைடு பக்கவாட்டில் நிற்கும் போது டீ மாதிரி இருக்கும். ஆனால் பாருங்களேன், கையை எடுத்துட்டு போகிறோம். அது வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி கையை இப்படி நீட்டிட்டு இப்படி வந்து மூச்சை வந்து இயல்பா பொறுமையாக அந்த மாதிரி விடுங்க. இதான் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு நிலை எப்படி பண்ணணும்னு அப்படியே தொடர்ச்சியாக பண்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் கையை இப்படி நீட்டிக்கோங்க, அப்படியே எடுத்துட்டு போறோம், தொடுறோம், இந்த கையை தேடுறோம், இயல்பு நிலைக்கு வரோம், திருப்பி இந்த கையை நீட்டுறோம். இதுல வந்து என்னன்னா நம்ம மூச்சு விடும்போது இந்த காலை வந்து மடக்காதீங்க. ஃபர்ஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டா மடங்கும், தொப்பை இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் வளையிறது. ஆனா பண்ண பண்ண தொப்பையும் கரையும், நம்ம முதுகு வந்து முதுகு தண்டோட வளம் வந்து வலிமை அடைஞ்சு நம்மளுக்கு முதுகு வலிலாம் கொஞ்சம் நம்ம நேராக உட்காருவோம், நேராக உட்கார மாதிரி சீராக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த நிலை மூணாவது நிலை பண்ண போறோம். மூணாவது நிலை என்ன பண்ணோம்னா, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு நிலையில வந்து இடது கையை தொட்டோம், வலது கையை தொட்டோம். இது என்ன பண்ணோம், கிராஸா பண்ண போறோம். அதாவது வந்து வலது கையை இடது கையால தொட்டு அதே தான் பண்ண போறோம். அதே மாதிரி இடது கையை வலது கையால தொட போறோம். எப்படி பண்றேன்னு பாருங்க. தொட்டு அதே மாதிரி தான் கையை மேல தூக்கி பார்க்கணும். நார்மல் பொசிஷனுக்கு வந்து அடுத்தது அதே மாதிரி இந்த கையை இருந்து அதே மாதிரி தொட்டு இந்த கையை தேட போறோம். இது பண்றது பார்க்கும்போது ரொம்பவும் ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா பண்ணவங்களுக்கு தான் தெரியும் என்ன மாதிரி வலி வலிக்கும்னு சொல்லிட்டு. பயங்கர வலி வலிக்குது இந்த இடம், இந்த இடம், இந்த இடம், இந்த இடம்லாம் வந்து சரியான வலி. ஆனா பண்ணீங்கன்னா வந்து அவ்வளோ ரிசல்ட். அன்னைக்கு ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச்சிங் பண்றதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். வேலை செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டக்குன்னு குனிஞ்சு பொருளை எடுக்க முடியாது. அப்படியே வந்து காலையில ஏந்தவொடனே எப்படி இருப்போம், பொறுமையா வந்து இருறா அந்த பொருளை எடுத்து தரேன்டா எப்பா அப்படின்னு. ஆனா வந்து இந்த ஒரு ஆசனத்தை பண்ணிட்டு பாருங்களேன், அன்னைக்கு ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். சரு சரு ஒரு பொருளை டக்குன்னு குனியலாம், எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெச்சிங் எல்லாமே வந்து உங்களுக்கு அவ்வளோ இதுவா இருக்கும். வாங்க தொடர்ச்சியா நான் எப்படி பண்றேன்னு சொல்லிட்டு மொத்தமா இந்த இது வந்து திரிகோண ஆசனத்தை எப்படி பண்றதுன்னு பாக்குறோம். காலை விரிச்சு நின்னுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பக்கவாட்டில் கையை நீட்டி போயிட்டு பாதத்தை தொட்டு இதுதான் திரிகோண ஆசனம். தொடர்ச்சியாக பண்ணுங்க, வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னை மோட்டிவேஷனாக வச்சுக்கோங்க. வரட்டா?